வணக்கம் சார், எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு என்ன கொஷினா சார், இப்போ நம்ம ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு கஷ்டப்பட்டு ப்ரிப்பேர் பண்ணுறோம். இப்போ குரூப் 4, குரூப் 2, குரூப் 1 வருது சார். இப்போ நாங்கள் அட்டன் பண்ணுறோம். அதுலேயே மூணு லெவல் இருக்குது ஆக்சுவலி. ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், அதுக்கப்புறம் இன்டர்வியூன்னு இருக்குது. ஃபஸ்ட்டு லெவல் நாங்கள்லாம் ஒரு கேர்ள்ஸ் ஆயினாலும் எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஏஜ் தான் வச்சுருப்பாங்க. இப்போ ஒரு பொம்பளை பிள்ளைனா 23 வயசு, 25 வயசுன்னு சொல்லிட்டு. இப்போ நாங்கள் ஒரு எக்ஸாம் முடிச்சுட்டு அடுத்த ரிசல்ட் வர்றதுக்கு வெயிட் பண்ணுற டியூரேஷனில் வீட்டில் வந்து பொறுக்க மாட்டேங்கிறாங்க. அது எப்படி உங்ககிட்ட சொல்கிறதுன்னு தெரில. ரிசல்ட் வர்ற வரைக்கும் நாங்கள் வேறு என்ன சார் பண்ணலாம், அடுத்த ப்ரிப்ரேஷன் என்ன பண்ணலாம், இல்லை அதை பற்றி ஏதாவது கொஞ்சம் சொல்கிறீங்களா சார்?
அம்மா, நீங்கள் கேட்ட கேள்வியில் ரெண்டு பதில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஒன்று வந்து யூபிஎஸ்சியில் வந்து ப்ரிலிம்ஸு, மெயினு, இன்டர்வியூ இருக்குது இல்லையா? இது வந்து பொதுவான டிஎன்பிஎஸ்சிக்கும் இருக்குது. தேர்வை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எழுதுகிறப்ப வந்து you aim high. அந்த கழுகு பருந்துக்காக சொன்னார் இல்லையா, you aim high, சரியா? நீங்கள் எய்ம் பண்ணுறது யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நடுவில் வரப்போ TNPSC, bank exam, SSC, railway exam, எந்தெந்த தேர்வு வருதோ எல்லாமே எழுதிட்டு இருக்கேன். அப்படி எழுத ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நேரமே கிடைக்காது. யூபிஎஸ்சி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தாலே நல்லா பண்ணால் ஒரு நாளைக்கு வந்து 10லேருந்து 12லேருந்து 14 மணி நேரம் படிக்கணும், சரியா? இது வந்து அதனால் யூபிஎஸ்சின்னு எழுதுங்க. யூபிஎஸ்சி எய்ம் வச்சிங்க, சரியா? யூபிஎஸ்சின்னு எய்ம் வச்சுட்டு அது படிக்க ஆரம்பிங்க. அதுக்கான சிலபஸ் எல்லாமே இருக்குது, இல்லைனாலும் கொடுத்துட்டு போகிறோம். அதில் படிக்க ஆரம்பிங்க. அதை எய்ம் வச்சுட்டு நடுவில் வர எல்லா தேர்வும் எழுதுங்க. எல்லா தேர்வும் எந்தெந்த தேர்வு வந்தாலும் எழுதுங்க. ஆர்மி எக்ஸாம் வந்தால் கூட எழுதுங்க. அதில் ஃபாரஸ்ட் சர்வீஸ் எக்ஸாம் இருக்குது, அதிலே நிறைய ஏகப்பட்ட தேர்வு இருக்குது. தனித்தனியாக எல்லா தேர்வும் எழுதுகிறப்ப உங்களுக்கு வந்து ஃபுல்லி ஆக்குபைடாக இருப்பீங்க. 2 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கடந்து வந்த தூரம் வந்து ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். நிறைய படிச்சிருப்பீங்க, உலகத்தை பற்றி நிறைய புரிஞ்சிருப்பீங்க. ஒரு தடவை யூபிஎஸ்சி படித்து கிளியர் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு 25 டிகிரி வாங்குற அளவுக்கு நீங்கள் படிச்சிருப்பீங்க. உங்களை பற்றி வரலாறு பற்றி பேச தெரியும், அரசியலமைப்பை பற்றி பேச தெரியும், புவியியலை பற்றி பேச தெரியும், பாட்னி, சுவாலஜி எதை வேணாலும் பேச முடியும். அந்தளவுக்கு படிச்சுட்டு வந்திருப்பீங்க. அதனால் வந்து எக்ஸாம் ஒன்று அப்ளை பண்ணிவிட்டு எல்லா தேர்வும் எழுதிட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு தேர்வில் கிளியர் ஆகிடும். அது வந்து இன்னும் அதிக உத்வேகத்தை கொடுக்கும், சரியா? ஒன்று. ரெண்டாவது வந்து அப்பா அம்மா வந்து நடுவில் கேப் இருக்குது, விட மாட்டேங்கிறாங்க. இது வந்து என்னென்னா ஒரு சமூகம் சார்ந்த பிரச்சனை. நான் சொன்னேன் இல்லையா, ஆரம்பத்தில் சொன்னாலே இதை உடைக்க வேண்டிய பொறுப்பு உங்கள்கிட்ட இருக்குது, சரியா? பழமைக்கும் புதுமைக்கான போராட்டம். இதே உங்கள் வீட்டில் ஒரு அண்ணனா தம்பியாக இருந்தால் அவங்களை இது பண்ண மாட்டாங்க, எனக்கு திருமணம் பண்ணிங்கன்னு அவசரப்படுத்த மாட்டாங்க. அவன் வேலைக்கு போகணும் இதை எதிர்பார்ப்பாங்க. ஆனால் பொண்ணுன்னா உடனே திருமணம் பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு கேரியர் ஆப்ஷனே கொடுக்கறதில்ல. ஒரு பெண்ணுங்கிறது இந்த சமூகத்தில் எப்படி பார்க்குறாங்கன்னா, ஆரம்பத்தில் வந்து ஒரு மாயாண்டியோடைய பையன், பொண்ணு, அதுக்கப்புறம் இவருடைய மனைவி, அதுக்கப்புறம் அவருடைய அம்மா, அந்த அடையாளம் தானே இருக்குது. நீங்கள் இன்றைக்கி இவ்வளோ நேரம் கதை சொல்கிறதுன்னா உங்களுக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்குங்க. சரியா? நீங்கள் ஒரு அடையாளத்தோடு நீங்கள் இந்த சமூகத்தை விட்டு வாங்க. இவங்களுடைய பொண்ணு, இவங்களுடைய மனைவி, இவங்களுடைய அம்மா, அப்படி அந்த ஒரு அடையாளத்தை விட்டுட்டு வேறு ஒரு அடையாளத்தில் வாங்க. ஒரு பெரிய பேராசிரியையாக வாங்க, ஒரு கல்லூரி முதல்வராக வாங்க, ஒரு ஆட்சியாளர் நிர்வாக பணியில் வாங்க. இப்படி யோசிங்க. இந்த பிரச்சனையை உடைக்க வேண்டிய கடமை வந்து உங்கள்கிட்ட தான் இருக்குது. அதனால் திருப்பி அதே இதில் போய் சூழலில் மாட்டிக்காதீங்க. அப்பா அம்மா சொன்னாங்கன்னா, என்கிட்ட நிறைய கேட்டவங்களும் இருக்காங்க. அப்பா அம்மா சொன்னாங்கன்னா போருங்க, இன்னும் ஒரு 2 வருஷம் கொடுங்க, நான் வந்து முயற்சி பண்ணுறேன். ஒரு 3 வருஷம் கொடுங்க, முயற்சி பண்ணுறேன். அதில் வெற்றி பெற்றனா சரி, இல்லைன்னா திருப்பி வரேன். ஆனால் இது நீங்கள் சின்சியராக பண்ணினீங்க, 2 வருஷத்தில் ஏதாவது ஒரு தேர்வில் வந்து கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். அது வந்து உழைக்கணும். ஆனால் 2 மணி நேரம் கூட நீங்கள் படிக்கிறதுக்கு வந்து கையை தூக்கல, அதான் எனக்கு வருத்தமாக இருக்குது. ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் கூட படிக்கிறதுக்கு வந்து நீங்கள் கையை தூக்கல. ஆனால் இன்றைக்காவது அந்த மாற்றத்தோட போங்க. ஒரு 2 மணி நேரம் வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கான இலக்கை நோக்கி படிக்க பாருங்கள். சரியா? நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.